Maveeran News Channel.
இந்த பகுதியிலே வெகு சிறப்பாக இந்துக்களினுடைய போர்வாளாக தேச பக்தனாக இருந்து வரக்கூடிய பாரத் மாதா ராமலிங்கம் ஜி அவர்கள் தொடர்ந்து ஐந்தாண்டு காலமாக வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி ஒவ்வொரு நாளும் இந்து சமுதாயத்தை சார்ந்த தலைவர் பெருமக்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு நம்மளுடைய இந்துத்துவாவினுடைய கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எடுத்துரைத்து வருகிறார்கள் என்பது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியாகும். என்னோடு இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக பல்வேறு கட்டங்களிலே கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட நபர்தான் நம்முடைய ராமலிங்கம். இந்து மக்கள் கட்சி நடத்திய அறப்போராட்டங்களில் ஏராளமான முறையில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ராமலிங்கம் இந்து மக்கள் கட்சி நடத்திய அறப்போராட்டங்களில் ஏராளமான முறையில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நமது ராமலிங்கம் அவர்கள் இந்து மக்கள் கட்சியினுடைய தென் சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் பொறுப்பிலே இருந்திருக்கின்றார்கள். என்னோடு இருபத்தைந்து ஆண்டு காலம் களப்பணியிலே இருந்த இருந்து வந்தவர் ராமலிங்கம் அவர்கள். பாராட்டுக்குரியவர், பாராட்டத்தக்கக்கூடியவர் என்று சொல்லி ராமலிங்கம் ஜி அவர்களுடைய இந்த ஒவ்வொரு ஆண்டுமே இதேபோல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு செய்ய இன்றைக்கு அண்ணாமலைஜி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தொடர் நீர் ஊற்றும் விழாவில பங்கெடுக்க காவிப்படை தளபதி சிறை கண்ட சிங்கமாம் இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் இந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை தலைவர் அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத் மாதா கி ஓம் காளி, ஓம் காளி, வெற்றி வேல், வெற்றி வேல், வாழ்க வாழ்க வாழ்கவே,
ஜெய் காளி, ஜெய் காளி, வீரவேல், வீரவேல், வாழ்க வாழ்க வாழ்கவே,
பாரத தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
பாரத தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
இந்து ஒற்றுமை வெல்கவே, இமயம் முதல் ஈழம் வரை ஒரே நாடு ஹிந்து.
இந்து ஒற்றுமை வெல்கவே, இமயம் முதல் ஈழம் வரை
நாடு.
ஒரே நாடு இந்து நாடு.
நாம் எல்லாம் இந்துக்கள்.
நாம் எல்லாம் இந்துக்கள்.
நமக்கு தேவை ஒற்றுமை.
நமக்கு தேவை ஒற்றுமை.
வந்தே மாதிரம் முழங்கிடுவோம்.
வந்தே மாதிரம் முழங்கிடுவோம்.
பாரத தாயை வணங்கிடுவோம்.
பாரத தாயை வணங்கிடுவோம்.
ஓம் காளி. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அர்ஜுன் சம்பத் வாழ்கவே.
அர்ஜுன் சம்பத் வாழ்கவே.
ஓம் காளி.
ஜெய் காளி.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.